எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம புப் கில்லர் அப்படின்னு சொல்ல போகிற இந்த கேமை தான் இப்போ விளையாட போகிறோம். இந்த வீடியோ யாரும் சாப்பிடும்போது பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு பார்க்காதீங்க, இல்லைன்னா வாந்தி எடுத்துருவீங்க. கேமோட டைட்டில் பேரே உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட கேமுன்னு. இது வந்து ஒரு ஹாரர் கேமு. இது வந்து பீவாயனோட கேமுங்க. ஸோ என்னென்ன யார் அந்த பீவாயன், அவன் எவ்வளோ பெரிய சைக்கோன்னு வாங்க பார்ப்போமா. ஓகே, நம்ம கேமுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வந்து ஒரு புக் ஷாப்பில் வந்து வேலை செய்கிறோம். ஓகே, ஓப்பன் க்ளோஸ். பேய் படம். ஆஹா, இது ஒரு பேய் படம் போல இருக்கே. மூணு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து வச்சுருக்காங்க. புக்கு ஷாப் இல்லைங்க, டேப்பு ஷாப்புங்க. அது பேர் என்னமோ சொல்லுவாங்களே, அந்த திருட்டு விசிடியா, அந்த கடைங்க இது. என்ன மீன் செத்து போச்சா? ஓ, நகருது, இன்னும் சாவலை. சாரி பார்த்து தெரியாமல் சொல்லிட்டேன். ஓகே, ஆனால் எல்லாம் வந்து பேய் படமாக இருக்குது. ஓகே, எல்லா பேய் படத்தையும் தனித்தனியாக அதோட செக்ஷன் அடுக்கி வச்சுருவோம். இதுவும் பேய் படம் தான், இங்கே தூக்கி வச்சுருவோம். ஓகே, கீழே பேஸ்மெண்ட்டில் வேறு இடம் இருக்குது. இங்கே தான் நம்ம தங்கணும் போல் இருக்குது. குப்பையெல்லாம் வேறு இருக்குது, தூக்கி அப்புறமேல் போடணும். கடையில் ஒருத்தனும் கூட காணோம், நம்ம மட்டும் தான் இருக்கோம். ஒன்லி மேன் பிஸ்னஸ் போல் இருக்குது. ஆனால் கீழே பேஸ்மெண்ட்லாம் ஜோக்காக தான் இருக்குது, கவலை இல்லை, அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. ஓகே, யாரோ கஸ்டமர் வந்திருக்காப்புல. யார்ரா நீ விரிச்சிட்டு நடக்கிற? ஓடு, கஸ்டமர் வராங்க, கொஞ்சம் மரியாதை நடப்போம். ஓகே, என்ன மீன் டான்ஸ் ஆடு நம்ம கூட சேர்ந்து. ஓகே, வாங்க சார் வாங்க, உங்களுக்கு என்ன படம் வேணுமோ சொல்லுங்கள். அப்படியே அச்சசல உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவேன். கோட்டு வேணுமா இருக்கே, ராயம் வேணுமா இருக்குது, அப்புறம் வேறு என்ன படம் வந்துச்சு, கங்குவா வேணுமா இருக்குது. உங்களுக்கு வந்து ஃப்ரீ எடிஷனு, படம் ரிலீஸ்க்கு முன்னாடி கொடுத்துருவோம் நாங்கள். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து தரமான குவாலிட்டிலையும் என்னது சூப்பரான விலையிலையும் உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். ஓகே, தலைவர் வந்து ஏதோ பழைய படம் எடுத்துகிட்டு வர்றாரு. தலைவர் சொன்னோன்னே தலைவர் ஃபேன் போல இருக்குது, தலைவர் படம் தான் எடுத்துகிட்டு வர போல இருக்குது. பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே, எடுத்துகிட்டு வந்துட்டாரு. வேட்டையன் படம் வேணுமா? ஓகே, ஒரு நம்மவும் கொடுத்துட வந்து தான். எனக்கு $3 போகும் அந்த படத்துக்கு. நான் தான் சொல்லுவேன், எந்த படமாக நாங்கள் மலிவாக தான் கொடுப்போம். நமக்கு $3 போகும். திரும்பி கடைக்கு வச்சு திரும்பி கடையை விட்டு போட்டு திரும்பி வாங்க சார் மறுநாள். ஓகே, போனால் போகிற இடத்துல எல்லாம் சூச்சு பெயிண்ட் வச்சுருக்கான் போலுக்கு. சரியான அழுக்காக இருக்குது. ஐயோ, இது வேறு ஸ்க்ரீன் வேறு அப்பப்போ பிளாக் ஆகிடுது. ஏன்னு தெரியல. எஃபெக்ட் ஆமாம், எஃபெக்ட்டு என்ன பண்ணுறது, சுத்தம் பண்ணால் தான் கடைக்கு ஆள் வருவாங்க. சுத்த பத்தமாக வச்சுக்கணும் இல்லையா? நான்லாம் ஹைஜீனிக் படம் படம் உங்களுக்கு தெரியாது. ஓகே, யாரும் கஸ்டமர் வர மாதிரி தெரியல. ஒரு கஸ்டமர் வர்றாரு. நாங்கள் ரோட்லேருந்து வர வைப்போம். வாங்க சார் வாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய விஐபின்னு எங்களுக்கு தெரியும், சீக்கிரம். ஓகே வாங்க, நம்ம போய் நம்ம இடத்துல போய் செட் ஆகிடலாம். ஓகே, கக்கூசு ஓகே, இது என்னமோ போட்டிருக்கு, இது ஏதோ பேய் படத்தை பற்றி போட்டிருக்கு, நமக்கு அதெல்லாம் தேவையில்ல. ஓகே, வாங்க சார். ஓ, செக்யூரிட்டியா? Sir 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 sir, night bore அடிக்கிறா சார்? எங்கள் கடையில் வந்து ஒரு திருட்டு விசிடி வாங்கிட்டு போயிட்டு படம் பாருங்கள் சார். எங்ககிட்ட வந்து ரிலீஸ் ஆன படமும் இருக்குது, ரிலீஸ் ஆகாத படமும் இருக்குது சார். வந்து பாருங்க சார். சார் ஏதோ புக்கு எடுத்துகிட்டு வர்றாரு. சார் வந்து என்ன படம் வாங்க போகிறான்னு தெரில. பார்த்தா கடுமை கண்ணியம் கட்டுப்பாடோடு இருக்கிறது. செம்ம ஸ்டடியாக சிஃபாக இருக்கார். நினச்ச மாதிரி அமரன் படம் வாங்கியிருக்காரு. ஸோ எனக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து $5 போடும் கொடுங்க. தீபாவளி ஆஃபரு எங்கேயும் கிடைக்காது. ஓகேயா? தீபாவளிக்கு போய் தேட்டரில் படம் வாங்குறது பதிலாக நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே படம் பார்க்கலாம் சார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. என் பாருங்க, நாங்களாம் எவ்வளோ நல்லவன் பாருங்கள். இனிமேலாம் கிடைக்காது, யாரும் சீடிலாம் கொடுக்க மாட்டாங்க சீக்கிரம். ரியல் திருட்டு விசிடி கடையில் கூட இப்போல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் அந்தளவுக்கு நல்லவனா இருக்கேன் சார். அப்படியே கடையை கொஞ்சம் பார்த்துக்கோங்க சார். கண்ட திருட்டு பையனாக வெளியே சுற்றிட்டு இருக்கான் சார். உங்களை சொல்லலை சார் நான். ஓகே சார், நான் கிளம்பியிருப்பார். நம்ம குப்பையை தூக்கி போட்டு நான் ஒன்று தான் மேலே ஒன்று இருக்க வேண்டியதான். ஓகே, குப்பையெல்லாம் தூக்கி போட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வேறு எவனாவது வரதா இருந்தால் வாங்க கடைக்கு. நான் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கேன், குப்பையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்கேன். ஓகே, எல்லா குப்பையும் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க, ஓகே, வெயிட் பண்ணுவோம் ஏதாச்சும் கஸ்டமர் வர வரைக்கும். ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு ஏதோ ஒரு கஸ்டமர் வராப்புல நம்ம வந்து வரவு இருப்போம். ஓகே, இவங்க வந்து என்னென்ன படம் எடுக்க போகிறாங்கன்னு தெரில. அதான் சொல்கிறேனே, நம்மக்கிட்ட ரிலீஸ் ஆன படமும் இருக்குது, ரிலீஸ் ஆகாத படமும் இருக்குது. ஐயா தான் இப்போ வந்து ஃபேமஸாக இருக்கேன் திருட்டு விசிடி விற்கிறதுக்கு. செக்யூரிட்டி கார்டே வந்து வாங்கிட்டு போகிறேன்னா பாருங்க, எதுவுமே கேட்காம. வாங்க சார், வாங்க. யார் இது இப்படி விரிச்சு விரிச்சு நடக்கிற? ஏன்டா ஸ்ட்ரெயிட்டாக ஏன்ட்ட வர? அடை, என்னடா பிரச்சனை? பாத்ரூம் யூஸ் பண்ணணுமா அர்ஜென்ட்டாவா? ஓகே சரி, யூஸ் பண்ணிக்கோங்க, ஃப்ரீயாக இருங்க, நல்லா இருங்க. Thank you சொல்கிறாப்புல. ஆள் மூஞ்சே சரியில்லை, மூக்கு வேறு பொடப்பாக இருக்குது. திறந்து விடலாமா? கல்லால் கை வச்ச கையை வெட்டுவேன். போடா, ஒழுங்காக பாத்ரூம் போகலாமா கிளம்பணுமான்னு சொல்லிட்டு இருக்கணும். அதை விட்டு போட்டு ஏய் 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 சி, என்னடா சவுண்டு இது? ஏங்க இதுக்கெல்லாம் சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்குறாங்க இந்த கேமில்? ஆஹா, மொதல் பாட்டே எப்படி, மொதல் சாப்டர் எப்படி இருக்குன்னா, இந்த மொத்தம் ஒரு 4-5 சாப்டர் இருக்குங்க. அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். அதில் என்னெல்லாம் சி பாத்ரூம்குள்ளே போயிட்டேன். என்னது பாத்ரூம்குள்ளே போகலாமா? ஏய் சீ சீ, தெரியா பண்ணுற நீ? ஐயோ, சத்தத்தை வேற போகிறாங்க. இது தெரியாமல் உள்ளே போயிட்டேன். சத்தத்தை போட்டு சாவடிக்கிறாங்களே. ஒழுங்காக கழுவிட்டு வாடா, ரெண்டாவது தடவை நான் கடைக்குள்ளேயே விட மாட்டேன். படம்னா படம், நமக்கு எதுக்கு இது? நம்ம நைட் டைம் அங்கே வீடியோ போடுறோம். சரி இருக்கட்டும்.
சைலண்டாக வரேன். என்ன சார் ஃப்ரீயாக இருக்கா? ரொம்ப ஃப்ரீயாக இருக்குப்பா, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. அங்கே பாத்ரூம் செக் பண்ணுவான். சீ டேய் ஃப்ரெஷ் பண்ணிட்டு போக மாட்றாங்க. ஐயய்யே என்னங்க இது, உள்ளுக்கு பீ இருக்குங்க. டேய் யாரவாயா டேய். ஆஹா அங்கே நம்மளை க்ளீன் கூட பண்ண முடியாதே. ஆஹா ஐயோ கடையை சுற்றி சுற்றி வேறு இது வேறு க்ளீன் பண்ணிக்கணும். எவனும் பெயிண்ட் வேறு அடிச்சுட்டு போயிருக்கான். ஆஹா கடையை நான் வச்சுட்டாங்க. இனிமேல் எப்படிங்க கஸ்டமர் வருவாங்க? கடைக்கு ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு கஸ்டமர் வந்திருந்தாரு. சொல்லுங்க சார், என்ன படம் வேணும்? எனக்கு இந்த படம் கொடுப்பா. அது ஏன்ப்பா எனக்கு டாய்லெட் அந்த நாற்று அடிக்குது, போய் கழுவுப்பா, சும்மா தானப்பா நீங்கள் நிற்கிற. அது ஒரு கம்யூனிட்டி பையன் வந்து போயிட்டாங்க, அது நான் எனக்கு ஒன்றும் தெரியாது. ஓகே ஏதோ ஒன்று காசு கிடச்சிச்சே. கழுவ கூட முடியாது, இந்த கடையை வேற பார்க்கணும். ஐயையோ ஏன்டா எனக்குன்னு ஏதாவது கிளம்பி வரீங்க? இவனை என்ன பண்ணுறது? ஐயோ மறுபடியும் கடைக்கு ஆள் வருது. சிந்திக்கிற நேரத்தில் இந்த மாதிரிலாம் வந்து சைக்கிளுக்கு அப்புறம் குறு குறு வர்றாங்க. சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி எவனுமே காணோம், சம்பவம் நடந்த பின்னாடி வரீங்க. எப்படிலாம் தெரியல என் லக்கி இப்படி இருக்குன்னு. ஓகே சரி ஏதோ ஒன்று வந்து அமைதியாக வாங்கிட்டு போனால் சரி. சினிமா கழுவி கழுவி ஊற்றாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே என்ன படம் இருக்கிறாரு வேறு தெரிய மாட்டேங்குது. வாங்க போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்னு. ஓ இல்லை உங்களே இருக்க சேஃபு. அங்கேருந்து பழம் நட விட்டா கூட நமக்கு வந்து வாங்கிக்கிறதுக்கு தெம்பு இல்லை. ஓகே சார், ஓகே வரவன் போனவங்களாம் இந்த அட்வென்ச்சர் புக்கு தான் வாங்கிட்டு வரான். சரி இருக்கணும் சார். என்னப்பா அது கெட்ட வாடை அடிக்குது, உங்கள் பாத்ரூமை கழுவுற பழக்கம் இல்லை, பார்த்தே இருந்துக்கப்பா. இது வந்து பூப் கில்லரை வந்து இருக்கும். எப்படி டாய்லெட் பேப்பர் முடிஞ்சு போச்சா, இவனு போய் கழுவுப்பா, இல்லைன்னா உசுருக்கு ஆபத்தாயிரும் அப்படின்னு வந்து நம்மளை வந்து பயமுறுத்துறாப்புல. மொதல் யாரா அந்த பூப் கில்லது, மொதல் அந்த பீவா என்ன காட்டுங்கடா என்கிட்ட என் கண்ணை, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். சரி இவன் வேறு பீதியை கிளப்பிட்டு போகிறான், நம்ம கழுவ முடியாது, அதுதான் மேட்ரு. ஐயோ சரி இவ்வளோ பெருசாக போட்டுச்சுக்கான். நான் என்ன தின்னான்னு தெரில, கண்டிப்பாக மட்டன் பிரியாணி அடிச்சு விட்ருப்பான். ஓகே வாங்க போவோம். இந்த கிளைண்ட் கிளம்பிட்டாரு. பா போன வாட நான் தான் வெளியே வந்து கொஞ்சம் ஆக்சிஜன் வாங்கிக்கிறேன்ப்பா. இது மாதிரி எவனும் வந்துடாதீங்க, என்னால் முடியல, உண்மையாக தாங்க முடியல. இதை வேற எப்படி கழுவணும்னு தெரில, மண்டெல்லாம் சுத்துடா பீவாயன். தாய் நீ கழுவ மாட்டியாடா அப்படின்னு கேட்டதுக்கு அது நான் இல்லை, அது வேற ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் என்னமோ இருக்கிறாங்க. ஓ my God, ஆய கையில் எடுத்து வீசுறாங்க, ஸ்லோ மோஷன்லாம் வேற காட்டுறாங்க. எனக்கு வாந்தி வாந்தியாக வருது. ஐயோ ஃபேஸு. ஓகே ஃபேஸில் அடிச்சிட்டாங்க.
ஆயை வச்சு ஹெச்சோட அடிச்சோட பார்த்துருக்கேன். இவன் தான் அவன், இவன் தான் அந்த பீவாயன்னு நினைக்கிறேன். இவங்களை தான் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருக்கும் போல இருக்கு. ஐயோ, கீழே வேறு இது இருக்குங்க. எவ்வளோ கஸ்டமர் வேறு வரான். போச்சு, அசிங்கமாக போக போகுது. வந்தான், கையில் எடுத்தான், மூஞ்சில அடித்தான், கிளம்பிட்டான். கீழே வேற ஒன்றும் கிடக்குது. அவனை காணுங்க. அதான் நீ அசிங்கமாக மூஞ்சில காய்ச்சிக்கிட்டு போக போகிறான். ஓ my God, ladies வேறு கிழிஞ்சிட்டு லம்பாடி லுங்கி. அவ்வளோதான், அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டாக்கி போங்க. இவங்க பார்த்தாலே ஏதோ வந்து ஹைஜெனிக் பரம்பரையிலேருந்து கிளம்பி வந்த மாதிரி இருக்குது இந்த ஆயாவை பார்த்தாக்கா. போச்சு இப்போ நீ நம்ம அவ்வளோதான். நம்ம வானத்தெல்லாம் வாங்கி விட்டாங்க இந்த பீவாயன். மொதல் சாப்டர்லேயே இப்படி பண்ணுற, 2 3 4 5 சாப்டர்லாம் என்ன பண்ண போகிறோன்னு தெரில. பொறுத்து இருந்து பார்த்துருப்போம். வாங்க வாங்க மேடம் வாங்க. அடிக்கிற மாதிரி இருக்காங்க, பயமாக இருக்குது. ஆய், யாரா மூஞ்சில் பீ விட்டு அடிச்சுது? பீவாயா $5 நான் பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. அடிலாம் கலாய்க்குது. கழுட்டு கேள்வி போடி அது பக்கம். வானத்தை வேற வாங்கி விட்டாங்க அந்த பிப்பிலரு. ஏய், இன்னொரு வாட்டி முன்னுக்கு வந்து நின்னம்மா அவனை நான் பாரு உடனே பாலாங்க எழுத்து இல்லைன்னா குத்தூசி கோவிந்தா மாற்றி ஆயிரம் மாதிரி உன் கழுத்தில் சொல்லுகிறேன்டா. கோவத்தில் என்னமோ பேசுகிறேன். சரி இருக்கட்டும், என் நிலமை யாருக்கும் வரக்கூடாது. ஓ, ஏதோ சத்தம் கேட்குது, கீழே தான் என்னமோ சத்தம் கேட்குது. வாங்க போய் பார்ப்போம். நம்ம பேஸ்மெண்ட்டில் ஒரு பாத்ரூம் இருக்குல்ல, முதல் நாள் மறந்து போயிட்டேன். ஓகே, பாத்ரூமுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. பின்ன எங்கே கேட்குது? ஐயோ, ஏய் ஏய் டேய் நில்றா, நாங்கள் ஃப்ளாஷ் மாதிரி ஓட். இச்சி, கடை முழுக்க வீணாக்கிட்டான் மக்களே. ஐயோ, கடை முழுக்க ஆய் போய் வச்சிருக்கானே. இவன் ஆய் வந்து அதாங்க போடா. என்ன ஸ்கிபிடி டாய்லெட்டு, ஸ்கிபிடி தொம் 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 எஸ் எஸ் ஆச்சி. ஆடா பாவி, ஃப்ரெஷ் பண்ண மறக்காதீர்கள், இல்லைன்னா பூ கிளீன் உங்களுக்கு போட்டுருவான், போடுவான் போடுவான். உன்னை நான் அடுத்த சாப்டரில் பார்க்குறேன்டா. ஸோ பாய் மக்களே.